விட்டு தூரம் விலகி நான் சென்ற நேரம் எனக்காய் காத்திருந்த அன்பு பெரியது விட்டு விலகும் நேரம் இடறி நான் விழுந்த போதும் என்னை தாங்கி கொண்ட கிருமை பெரியது அந்த லாஸ்ட் லைன் எப்படி வரும் தெரியுமா அதுவே வந்ததே இன்னும் இன்னும் அதிகமாயுந்தன் அருகிலே வந்து உங்கள் மார்பிலே நான் சாலிட வேண்டும் பாவம் அறியாதவ நீர் பாவி என தேடி வந்த அன்பை எண்ணில் நீ நான் பாடவே